Welcome to Kamala's fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, துளசி செடி எல்லார் வீட்லேயும் நம்ம வச்சுருப்போம். இந்த துளசி செடிக்கு நாம் தண்ணீர் ஊற்றுவோம். அனுதினமும் தண்ணீர் ஊற்று நாம் பூஜை செய்வோம். அந்த மாதிரி நாம் தினமும் தண்ணி ஊற்றும்போது பிளாஸ்டிக் பாத்திரத்தில், இல்லைன்னா அந்த பிளாஸ்டிக் மக்கால், இல்லைன்னா நம்ம சில்வர் பாத்திரத்தில், அந்த மாதிரி ஏதோ ஒரு பாத்திரத்தில் நம்ம ஊற்றுவோம். அந்த மாதிரி ஊற்றும்போது அதுக்குன்னு ஒரு பாத்திரம் இருக்குங்க. அந்த பாத்திரத்தில் நீங்கள் தண்ணீர் எடுத்து மகாலட்சுமியின் அம்சமான விஷ்ணு பகவான் மிகவும் பிடித்த அந்த துளசி செடியில் நீங்கள் தண்ணீர் ஊற்றும்போது ஒரு குறிப்பிட்ட பாத்திரத்தில் நீங்கள் ஊற்றுனீங்கன்னா அந்த மகாலட்சுமியின் பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும். யார் அந்த தண்ணீரை அந்த பாத்திரத்தில் ஊற்றுறாங்களோ அவங்களுக்கு கையில் பண பிரச்சனையே இருக்காது. என்றைக்குமே பணம் கையில் இல்லை அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. ஏதாவது ஒரு பணம் அவங்க கையில் புரண்டுக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த, மிகவும் சக்தி வாய்ந்ததுன்னு கூட சொல்லலாம். அந்த சக்தி வாய்ந்த பாத்திரத்தில் நீங்கள் ஊற்றுனீங்கன்னா கண்டிப்பாக வறுமை என்ற சொல்லுக்கே இடம் இருக்காது. அப்பேற்பட்ட பாத்திரம், அது என்ன பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றணும் அப்படின்றத இந்த பதிவில் தெள்ள தெளிவாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ அதை நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். துளசி செடி இந்து மதத்தில் புனிதமான தாவரங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்து மத நம்பிக்கையின்படி செல்வத்தின் தெய்வமான லக்ஷ்மி துளசி செடியில் வசிப்பதாக நம்பப்படுகிறது. துளசி செடியை சரியாக வழிபட்டால் அல்லது சரியாக கவனித்து கொண்டால் அந்த நபருக்கு வீட்டில் எந்த நிதி பிரச்சனையும் இருக்காது என்பது ஒரு ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் ஒரு உலோகத்தை பயன்படுத்தி, அதாவது அந்த பாத்திரம், துளசி செடிக்கு நீங்கள் தண்ணீர் வழங்கப்பட்டால் வீட்டில் எப்போதும் மகிழ்ச்சியும் செழிப்பும் இருக்கும். துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்ற எந்த உலோகம் மங்களகரமானது அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாங்க. இந்து மதத்தில் துளசி செடிக்கு தண்ணீர் கொடுப்பது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சரியான உலோகத்தை பயன்படுத்தி துளசி செடிக்கு தண்ணீர் வழங்குவது பற்பல நற்பலன்களை நமக்கு அளிக்கும். மத நம்பிக்கைகளின்படி செப்பு பானைகளை பயன்படுத்தி துளசி செடிக்கு தண்ணீர் வழங்குவது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. அதாவது செப்பு பாத்திரம், அந்த பாத்திரத்தால் நீங்கள் அதில் தண்ணீர் ஊற்றி நாம் துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றணுன்னா நல்ல பல நன்மைகள் நமக்கு நடக்குங்க.
துளசிக்கு செம்பு பாத்திரத்தில் இருந்து தண்ணீர் கொடுப்பது மனிதனின் அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றுகிறது. அது மட்டுமின்றி ஒரு நபர் ஒவ்வொரு நாளும் ஒரு செப்பு பாத்திரத்திலிருந்து துளசிக்கு தண்ணீர் வழங்கினால் அவர் எப்போதும் செல்வத்தின் தெய்வமான லக்ஷ்மியின் ஆசிர்வாதத்தை பெறுகிறார். இந்து மத நம்பிக்கைகளின்படி அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா துளசி செடி பணத்தை ஈர்க்க உதவுகிறது. இது லக்ஷ்மி தேவிக்கு பிரியமானதாகவும் கருதப்படுகிறது. இதனால்தான் துளசிக்கு செம்பு பாத்திரத்திலிருந்து தண்ணீர் கொடுப்பது மக்களின் செல்வத்தை நிரப்புகிறது என்று சொல்லப்பட்டிருக்குங்க. அதாவது இந்த நம்ம கண்ட பாத்திரத்தில், அதாவது நம்ம இந்த பிளாஸ்டிக் பாத்திரத்தில், சில்வர் பாத்திரத்தில், வேறு ஏதாவது உலோகத்தில் நம்ம இந்த தண்ணீர் நிரப்பி துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றவே கூடாதுங்க. நாம் ஊற்றும் தண்ணி கொஞ்சம் சிறிதளவு எடுத்து செம்பு பாத்திரத்தில் நம்ம ஊற்றுவதன் மூலம், அந்த துளசி மாதாக்கு ஊற்றுவதன் மூலம் கண்டிப்பாக நம் வீட்டில் உள்ள வறுமை நீங்கும். பண தட்டுப்பாடு என்பது இருக்கவே இருக்காது. லக்ஷ்மி தேவியோட பரிபூர்ண அருள் நமக்கும் நம் வீட்டாருக்கும் கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த விஷயத்தை நீங்கள் இந்த பதிவின் மூலம் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.